தமிழக மக்களுக்கும் தமிழக அரசியல் களம் நண்பர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையை பேசுவோம், உரக்க பேசுவோம், பிறர் பேசாததை பேசுவோம் என்ற அடிப்படையில் பல்வேறு பதிவுகளை இட்டு வருகிறோம். அந்த வகையிலே தொடர்ச்சியாக புதிய பொருளாதார கொள்கை குறித்து அது குறித்த ஏற்ற இறக்கங்களை எல்லாம் பேசினோம். உலகமயம், தனியார்மயம், தாராளமயம் என்ற அடிப்படை எப்படி பெரும்பான்மையான மக்களுக்கு எதிராகவும் ஒரு சில தரகு முதலாளிகளுக்கு சாதகமாகவும் இருந்து கொண்டிருக்கிறது என்பதும், இந்த அடிப்படையில் மத்திய மாநில அரசுகள் அவர்களுக்கு ஏற்ற சட்டத்திட்டங்களை வளைத்தும் பல்வேறு சலுகைகளை செய்தும் அவர்கள் லாபம் சம்பாதிப்பதற்கு எப்போது எப்படியெல்லாம் துணை போய் கொண்டிருக்கிறார் என்றெல்லாம் நாம் விவரமாக பார்த்தோம். அடுத்ததாக எதையெல்லாம் இவர்கள் புனிதம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்களோ, நமது அரசியல்வாதிகள் எதையெல்லாம் புனிதம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்களோ, எதையெல்லாம் பெருமைக்குரியது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்களோ, அது எவ்வாறு பெரும்பான்மை மக்களுக்கு எதிராக இருந்து கொண்டிருக்கிறது என்பதையும் நாம் கவனித்தோம். அது என்னவென்றால், இந்தியா மிகப்பெரிய ஜனநாயக நாடு, பெருமைக்குரிய நாடு என்றெல்லாம் பீற்றிக் கொண்டிருக்கிற ஒரு போக்கு, இது எப்படி ஒரு ஜனநாயகமற்ற நாடாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதையும் கடந்த பதிவிலே பார்த்தோம். அதாவது நமக்கு தேர்ந்தெடுக்கிற உரிமை மட்டும்தான் இருக்கிறதே ஒழிய நமது பிரதிநிதிகளை திருப்பி அழைக்கக்கூடிய ஒரு அதிகாரமோ அல்லது அவர்களிடம் கேள்வி கேட்கின்ற அதிகாரமோ விளக்கம் கேட்கின்ற அதிகாரமோ எதுவுமே நமக்கு கிடையாது என்ற ஒரு உண்மையை பார்த்தோம். நாம் தேர்ந்தெடுப்பது பிரதிநிதிகள் என்பவர்கள் 5 ஆண்டுகளுக்கு நமக்கு எஜமானர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அவர்கள் மக்கள் மன்றத்திலே வந்து மக்கள் மத்தியிலே வந்து எந்த விதமான கருத்துக்களையும் சொல்ல வேண்டியதில்லை, பொறுப்புகளை பற்றி பேச வேண்டியதில்லை, கடந்த கால செயல்பாடுகளை பற்றி பேச வேண்டியதில்லை, எதையுமே கேட்க முடியாது, சொல்ல முடியாது என்ற நிலைமைதான் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை கவனித்தோம். அடுத்ததாக அதிகார வர்க்கம் என்ற ஒரு பாடி இருந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே லெஜிஸ்லேட்டிவ் பாடி என்று சொல்லக்கூடிய அரசியல் சட்டத்தை இயற்றக்கூடிய ஒரு அமைப்பு. இவர்கள் சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், இவர்களெல்லாம் ஒரு பக்கமாக இருப்பாங்க. இது ஒரு பாடி. அடுத்தது ஒரு பாடி என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, தலைமைச் செயலர் முதல் கிராம வில்லேஜ் முன்சீப்பு வரைக்கும் உள்ள அதிகார வர்க்க ஒரு பாடி. இந்த ரெண்டு வகையான இரட்டை வடிவ ஆட்சி முறை என்பது தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. இந்த இரட்டை வடிவ ஆட்சியில் அதிகார வர்க்கத்தை கேள்வி கேட்கக்கூடிய எந்த அதிகாரமும் மக்களுக்கு கிடையாது. இந்த அதிகார வர்க்கம் என்பது மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய நபர்களும் கிடையாது. ஆகவே மக்களுக்கும் அவர்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லாத ஒரு நிலையில் தான் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில் இந்தியா மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்று போற்றுகின்ற ஒரு போக்கு என்பது தவறானதாகும் என்பதை நாம் மக்கள் மத்தியிலே சொன்னோம். அதாவது எதையெல்லாம் அடிப்படையை கேள்விக்குள்ளாக்க வேண்டுமோ, எதையெல்லாம் புனிதம் பெருமைக்குரியது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்களோ, அது எப்படி மக்களுக்கு எதிராக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை மக்கள் மத்தியிலே அம்பலப்படுத்தி ஒரு புதிய சிந்தனையை, ஒரு புதிய அணுகுமுறையை, உண்மையான சமூக மாற்றத்தை நோக்கி மக்களை தயார்படுத்துகின்ற ஒரு வழிமுறையாகத்தான் நாமே இந்த பதிவுகளை செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு அமெரிக்காவிலும் ஜப்பானிலும் ரஷ்யாவிலும் சீனாவிலும் இருக்கக்கூடிய ஜனநாயக முறையை விட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜனநாயக முறை பின்தங்கிய ஜனநாயக முறை என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய 50 மாகாணங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த 50 மாகாணங்கள் தங்களது மாநிலத்திலே சட்டம் ஒன்றை இயற்றினால் அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துகின்ற அதிகாரம் அந்த மாநிலங்களுக்கு இருக்கிறது. அவர்களுக்கு கவர்னர் ஒப்புதல் கொடுத்தால் போதும். அவர் வந்து ஜனாதிபதியோ அல்லது செனட் சபையோ ஒப்புதல் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த சட்டத்தை அவர்கள் நடைமுறைப்படுத்துவார்கள். இப்படி ஆக பெரும்பான்மையான ஜனநாயக உரிமையை அந்தந்த மாகாணங்களுக்கு அமெரிக்க சட்டமன்றம், அமெரிக்க செனட் சபை, அமெரிக்க சட்டத்துறையெல்லாம் அவர்களுக்கு வழங்கியிருக்கிறது என்பதை பார்க்கிறோம். ஆனால் இதோட நம்ம இதை ஒப்பிடும்போது நாம் தமிழ்நாட்டிலே அப்படி ஒரு நிலைமை இருந்து கொண்டிருக்கிறதா, இந்தியாவில் இந்திய மாநிலங்களில் அப்படி ஒரு நிலைமை இருந்து கொண்டிருக்கிறதா என்று பார்த்தால் நிச்சயமாக கிடையாது. மாநில அரசுகளால் தீர்மானிக்கப்படுகிற, தீர்மானம் கொண்டு நிறைவேற்றப்படுகிற ஒரு சட்டத்தை அல்லது ஒரு தீர்மானத்தை மத்திய அரசு ஆதரிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை, அதை அமல்படுத்த வேண்டும் என்ற அவசியம் இல்லை, அதை குப்பை கூடையிலே போட்டுவிடலாம் என்பதை நாம் பார்க்கிறோம். இப்போ தமிழக சட்டமன்றத்தில் எத்தனையோ தீர்மானங்கள் நிறைவேற்றிருக்கிறாங்க. ஈழ விடுதலைக்கு ஆதரவாக தீர்மானம் நிறைவேற்றினாங்க, நீட் தேர்வு வேண்டாம் என்பதற்காக தீர்மானத்தை நிறைவேற்றினாங்க, ஜிஎஸ்டி வரி வேண்டாம் என்று நிறைவேற்றினாங்க, கவர்னரை திரும்ப அழைத்துக் கொள்ளுங்கள் என்று தீர்மானம் நிறைவேற்றினாங்க. இப்படி எத்தனையோ வகையான தீர்மானங்கள் நிறைவேற்றினாலும் கூட அவர்கள் எதையும் சட்டம் செய்வதில்லை என்பதுதான் உண்மையாக இருந்து கொண்டிருக்கிறது. சுதந்திரமான ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி சுதந்திரமான ஒரு சட்டத்தை இயற்றி தமிழக மக்கள், தமிழக சட்டமன்றம் செயல்படுவதற்கான எந்த உரிமையும் இல்லை என்பதை நாம் பார்க்கிறோம். இது எப்படி இருக்குதுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, வெள்ளைக்காரன் காலத்தை விட கொடுமையான ஒரு அணுகுமுறையாக இருந்துட்டு இருக்கு. வெள்ளைக்காரன் காலத்தை கூட இரட்டை வடி ஆட்சி முறை அவன் தான் அறிமுகப்படுத்தினான். அப்போ இந்த ஆட்சி முறையை எதிர்த்தவர்கள் காங்கிரஸ் கட்சியினரும் பிற கட்சியினரும். ஆனால் இந்த இரட்டை வடிவ ஆட்சி முறையை விட அப்பொழுது கவர்னர்கிட்ட தான் எல்லா அதிகாரமும் இருந்தது. அந்த கவர்னர் கூட என்ன பண்ணார்னா, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கிங்க, நீங்களே தீர்மானிச்சிங்க, கல்விக் கொள்கையா, பொருளாதார கொள்கையா, வரி போடுற கொள்கையா, எந்த கொள்கையாலும் நீங்களே தீர்மானிச்சிங்க, எங்கள்கிட்ட வராங்க, ஆனால் உங்களுக்கு மேலே உள்ள அதிகாரி நான், அவ்வளோதான் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருந்தாரே ஒழிய, அவர்கள் இயற்றக்கூடிய ஒவ்வொரு சட்டத்துக்குள்ளும் ஒவ்வொரு மசோதாவுக்குள்ளும் மூக்கை நுழைத்துக் கொண்டு தேவையில்லாத சிக்கல்களை உருவாக்குகிற போக்கு அன்றைய கவர்னர்களிடம் கிடையாது. ஆனால் இன்றைக்கு தமிழக கவர்னர் தமிழக சட்டமன்றத்தை எதை செய்தாலும் அதற்கு ஏருக்கு மாறாக செய்கின்ற ஒரு அணுகுமுறை இருந்து கொண்டிருக்கிறது. இந்த அணுகுமுறை தான் இந்த அரசியல் சட்டம் தான் அவர்களுக்கு கொடுத்திருக்குது அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்போ இப்போ இருக்கிற இந்த அரசியல் சட்டம் ஜனநாயக உரிமை என்பது ஒட்டுமொத்த 6.5 கோடி மக்களும் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த இந்த தமிழக சட்டமன்றத்தை கேள்விக்குள்ளாக்கக்கூடிய, அவமதிக்கிற, நீ உதாசீனப்படுத்துகிற ஒரு அரசியல் போக்கு இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அரசியலமைப்பு தான் இன்றைக்கு இந்தியாவில் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கும்போது நாம் இதை மீறி எவ்வாறு ஒரு முன்னேற்றத்தை சாதிக்க முடியும் என்பதை சிந்திக்க வேண்டும். இந்த புதிய பொருளாதார கொள்கை வேண்டாம், நாங்கள் எங்களுக்குள்ள கொள்கையை நடைமுறைப்படுத்துகிறோம் அப்படின்னு நமக்கு சொல்றதுக்கு எந்த உரிமையும் இல்லை. நீட் தேர்வு வேண்டாம், நாங்கள் எங்களுக்குள்ள மாநில கல்வியின் அடிப்படையில் நாங்கள் மக்களை, மாணவர்களை தயார்படுத்துகிறோம், அதற்கேற்ற வேலை வாய்ப்புகளை நாங்கள் உருவாக்கிக் கொள்கிறோம் என்று சொல்லக்கூடிய உரிமை மாநில அரசுக்கு கிடையாது. ஜிஎஸ்டி எங்களுக்கு வரி வேண்டாம், நாங்கள் உங்களுக்கு உண்டான வரியை கொடுத்துருக்கோம், மீதியை நாங்களே பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகாரம் இவர்களுக்கு கிடையாது. மாநில அரசு எதை செய்தாலும் மத்திய அரசு நம்ம அனுமதி வாங்கி அனுமதி வாங்கி ஒவ்வொன்றையும் செய்வதற்குள் போதும் போதும் என்றாகிவிடுகிறது. மேலும் மேலும் காலதாமதம் ஏற்படுகிறது. அனுமதி வாங்குறதுக்கும் ஒப்புதல் வாங்குறதுக்கும், ஒப்புதல் வாங்கினதுக்கு அப்புறம் நிதி ஒதுக்கி அதை செயல்படுத்துவதற்குமான கால அவகாசம் என்பது பல ஆண்டுகள் இதிலே உருண்டோடி கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். சென்னை மெட்ரோ ரயில் நிலையத்தை உருவாக்குறதுக்கு ஏற்கனவே ஒப்புதல் வாங்குறதுக்கே பல ஆண்டுகள் போராடினார்கள். ஒப்புதல் வாங்கினதுக்கு அப்புறம் நிதி ஒதுக்கவில்லை. நிதி ஒதுக்கிறேன் ஒதுக்கிறேன் என்று சொல்லி அதை ஒதுக்காமல் அந்த செயல்பாடு என்பது மந்தகதியிலே வந்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். மதுரையில் வந்து எய்ம்ஸ் மருத்துவமனை வரும்னு சொன்னாங்க. எய்ம்ஸ் மருத்துவமனை இன்னும் கெட்டவே ஆரம்பிக்கல. ஆனால் கெட்ட போகிறதுக்கு முன்னாடியே அடிக்கல் நாட்டு விழா, அதுக்கான பரபரப்பான ஒரு ஆடம்பர விழாக்கள் எல்லாம் நடத்தி பெரிய அளவுக்கு நாங்கள் தான் சாதனை பண்ணிட்டோம் அப்படிங்கிற அளவுக்குலாம் பிரச்சாரம் பண்ணாங்க. ஆனால் இது வரைக்கும் அது பணிக்கான இப்போ தான் தொடக்க நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ இந்திய அரசியல் சட்ட அமைப்பு என்பது உண்மையிலேயே மக்களுக்கு ஜனநாயக உரிமை வழங்கியிருக்கிறதா? இந்த 6 கோடி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழக சட்டமன்றத்திற்கு ஒரு ஜனநாயக உரிமை வழங்கியிருக்கிறதா என்று கேள்வி கேட்டால் நிச்சயமாக இல்லை என்பதைத்தான் நாம் பார்க்கிறோம். இதை அமெரிக்காவோடும் சீனாவோடும் ரஷ்யாவோடும் ஒப்பிடும்போது மிக குறைந்த ஜனநாயக உரிமைகள் தான், பெயரளவுக்கான ஜனநாயக உரிமைகள் தான் சட்டமன்றத்திலும் மக்களிடமும் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்த்தோம். அதனால்தான் நமது அரசியல்வாதிகளால் எந்த வேலையும் செய்ய முடிவதில்லை, எந்த கொள்கை கோட்பாடுகளையும் அவர்களால் நடைமுறைப்படுத்துவதில்லை, அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை எதையுமே நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, அடுத்தது இந்த அரசியல்வாதிகள் அனைவருமே ஒவ்வொரு முறையும் இந்த நாட்டை முன்னேற்றி வருகிறோம், வேலையில்லா திண்டாட்டத்தை ஒழித்து வருகிறோம், அடுத்தது 4 கால் பாய்ச்சலில் இந்திய பொருளாதாரம் முன்னேறப் போகிறது, அமெரிக்காவுக்கு போட்டியாக நமது பொருளாதாரம் வளர்ந்து கொண்டிருக்கிறது, அடுத்தது சீனாவுக்கு போட்டியாக வளர்ந்து கொண்டிருக்கிறது, சீனாவை அடுத்து இனிமேல் அமெரிக்காவுக்கு நமக்கு தான் போட்டி என்றெல்லாம் புருடா விட்டுக் கொண்டிருக்கிறார் ஒழிய உண்மையிலே அப்படியான சூழ்நிலை இருக்கிறதா என்று ஆய்வு செய்து பார்த்தால் நிச்சயமாக இல்லை என்பதுதான் வரும். ஏனென்று சொன்னால் இவர்களால் விலைவாசியை கட்டுப்படுத்த முடியவில்லை, புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்க முடியவில்லை, டாலர் மதிப்புக்கு எதிரான ரூபாய் மதிப்பை உயர்த்த முடியவில்லை, என்ன இப்படி பல்வேறு பிரச்சனைகள் மேலும் மேலும் சிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு இந்தியாவில் 50 லட்சம் கோடி டன், 50 லட்சம் கோடி அளவுக்கு இன்னைக்கு கடனை வாங்கி இந்தியா மிகப்பெரிய கடன் சுமையை சிக்கி கொண்டிருக்கிறது. தமிழகத்தை எடுத்துக்கொண்டால் 5 லட்சம் கோடி கடன் சுமையோடு இருந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்துடைய மின்சார வாரியத்தை எடுத்துக்கொண்டால் 1.5 லட்சம் கோடி கடன் சுமையோடு இருந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் பார்த்தால் எப்படி இவர்கள் முன்னேறுவார்கள், எப்படி ஒரு நாட்டை அமெரிக்காவுக்கு போட்டியாக பொருளாதாரத்தை உயர்த்துவார்கள், எப்படி சீனாவுக்கு போட்டியாக பொருளாதாரத்தை உயர்த்துவார்கள் என்பதை நான் கவனித்தால் நிச்சயமாக அவநம்பிக்கை தான் ஏற்படுகிறது ஒழிய இவர்கள் சொல்வதெல்லாம் புருடா விடக்கூடிய கதைகளாக தான் இருந்து கொண்டிருக்கிறது, மக்களை ஏய்த்துக் கொண்டிருக்கிற கதைகளை தான் விட்டுக் கொண்டிருக்கிறார் என்பது நமக்கு தெரிகிறது. உதாரணமாக போன வாரம் ஜூலை முதல்ல ஒரு செய்தி வந்திருக்குது. நாம் வந்து சொல்றதெல்லாம் நிரூபிக்கக்கூடிய வகையில், உறுதிப்படுத்தக்கூடிய வகையில், அது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஐசியூவில் இந்திய பொருளாதாரம் கண்டுகொள்ளாத மௌனமாக இருக்கக்கூடிய மோடி, பிரதமர் மோடி அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. இந்திய பொருளாதாரங்கிறது ஐசியூவில் இருந்துகிட்டு இருக்குன்றாங்க.
இது குறித்து எந்த விதமான கருத்தையும் மோடி இது வரைக்கும் பேசவே இல்லை அப்படின்லாம் சொல்லி இப்போ எல்லா அரசியல் கட்சிகளும் கூப்பாடு போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அவர் என்ன பண்ணுறதில்லை, யாருக்கும் பதில் சொல்கிறதே கிடையாது. பாராளுமன்றத்தில் வந்து பேசுறதில்லை, பத்திரிகையாளர்களை சந்திக்கிறது இல்லை, மிசோராமில் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது அதை பற்றி வாய் திறக்கிறது இல்லை. அதாவது உக்ரைனும் ரஷ்யாவும் போர் தொடுக்கிறதுக்கு எதிராக குரல் கொடுக்குறாரு, அமைதி வேணும்னு சொல்கிறாரு. அதே நேரத்தில் பாலஸ்தீனத்துக்கு எதிராக இந்த இஸ்ரேல் போராடிட்டு இருக்கு. இது வரைக்கும் ஒரு 50,000 மக்களை கொன்று குவிச்சிருக்கிறாங்க. அதுக்கு எதிராக குரல் கொடுக்கறதெல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறாரு. எங்கேயோ நடக்கிற மனித உரிமை மீறல்கள்லாம் பற்றி பேசுறாரு. ஆனால் இந்தியாவின் ஒரு மாநிலமாக இருக்கக்கூடிய மிசோராமில் வந்து இன்னைக்கு வந்து பல்வேறு ஆயுத குழுக்கள் போராடி, இனக்குழுக்கள் ஆயுதம் தாங்கி போராடிட்டு இருக்கு. அங்கே அமைதி கெட்டு அமைதி ஏற்படுத்த முடியாத சூழ்நிலையில் இந்த மாநிலம் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த மாநிலத்தை குறித்து இதுவரை மோடி வாய் திறக்கவே இல்லை. அந்த மாநிலத்திற்கு இதுவரை செல்லவே இல்லை. எதிர்கட்சிகள் பலமுறை கேட்டுக்கொண்ட பிறகு அதை பற்றி செல்லவும் இல்லை, அதை பற்றி வாய் திறக்கவும் இல்லை, மௌனமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவருடைய அமைச்சர் பெருமக்களும் கவர்னர்களும் அங்குள்ள முதல்வரும் தான் மாறி மாறி எதையாவது பேசிக் கொண்டிருக்கிறார்கள் ஒழிய உருப்படியான விஷயத்தை எதுவும் பேசுவதாக இல்லை என்ற நிலைமை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுதான் இந்திய பொருளாதாரம், இந்த நமக்கு வழங்கியிருக்கிற ஜனநாயகம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். இதில் என்ன வேடிக்கைன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இவங்க வந்து உலகமயம், தனியார் மயம், தாராளமயம் அப்படிங்கிற ஒரு பொருளியல் கொள்கைக்குள்ளே வந்துட்டாங்க. இதிலிருந்து அவர்களால் இனிமேல் மீள முடியாது. இந்த பொருளியல் கொள்கைக்கு வந்ததுக்கப்புறம் யார் பிரதமரானாலும் இதை மீறி அவரால் எந்த ஒரு செயல்பாட்டையும் செய்ய முடியாது அப்படிங்கிறதான். மோடி போய் நாளைக்கு ராஜீவ்காந்தி வந்தாலும், ராகுல் காந்தி வந்தாலும், அல்லது வேற யாராவது மம்தா பானர்ஜி வந்தாலும், அல்லது கம்யூனிஸ்ட் கட்சியே ஒரு பிரதமர் ஒருத்தர் தேர்ந்தெடுத்து இந்தியாவில் வந்தாலும் இவர்கள் என்ன செய்ய முடியாது. இந்த புதிய பொருளாதார கொள்கை, உலகமய கொள்கையை எதிர்த்து அதிலிருந்து வெளியே வந்து ஒரு இந்தியாவுக்கு ஏற்ற ஒரு பொருளாதாரத்தை அவர்களால் கொண்டு வர முடியாது என்பதுதான் உறுதியான ஒரு வடிவமாக இருந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன் சொல்லி கேட்டீங்கன்னா, இது ஒரு செட்டப். இந்த செட்டப் மீறி யாரும் செய்ய முடியாது. இதுவே இந்தியாவே பன்னாட்டு கம்பெனிகளுக்கும் பல்லாதிக்க நாடுகளுக்கும் புதிய பொருளாதார கொள்கையின் கீழ் அடிமையாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த இந்தியாவுக்கு தமிழ்நாடு அடிமையாக இருந்து கொண்டு எந்த விதமான எப்படி ஒரு முன்னேற்றத்தை சாதிக்க முடியும் என்கிற விஷயத்தை நாம் வந்து சிந்திச்சு பார்க்கணும். இப்போ இந்த புதிய பொருளாதார கொள்கையின் விளைவாக பண்பாட்டு தளத்தில் சிந்தனை போக்கில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்கு இந்திய ஆட்சியாளர்கள் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். வல்லாதிக்க நாடுகளும் பன்னாட்டு கம்பெனிகளும் உலகமயம், தனியார் மயம், தாராளமயம் அப்படிங்கிற பேர்ல உலகமே ஒன்றாயிடுச்சு, சுருங்கிடுச்சு. நாடு பேதம் என இனிமே நாடு மொழி பேதம் இனம் என்ற எதையுமே பார்க்கக்கூடாது என்ற ஒரு கருத்தை இன்றைக்கு அவர்கள் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, உலக மக்கள் மத்தியில் கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், உலகமய கொள்கை என்பது பெரும்பான்மையான உழைக்கும் மக்களுக்கு எதிரானது அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே கவனிச்சிருக்கிறோம். இப்போ இவர்கள் கொண்டு வரக்கூடிய அந்த கொள்கையை நடைமுறைப்படுத்துவதற்கு ஏதுவாக உலக கண்ணோட்டத்தை மக்கள் மத்தியிலே கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். உலகம் என்பது சுருங்கிருச்சு, உலக கண்ணோட்டத்தில் தான் எல்லாருமே இருக்கணும், நாடு மொழி இன பேதம் எதையும் பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அதையே அப்படியே அச்சு பேசாமல் இங்கே வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரே நாடு, ஒரே இந்தியா, ஒரே மொழி, ஒரே பண்பாடு, ஒரே தேர்தல் முறை அப்படிங்கிறத இவங்க வந்து இங்கே கொண்டு வரதுக்கான முயற்சிகளை பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது உலகமய கொள்கையினுடைய அப்படியே அச்சல் அசலான ஒரு வடிவம், இன்னொரு வடிவம் தான் ஒரே இந்தியா, ஒரே பொருளியல் வரி, ஒரே அரசியல் கட்சி, ஒரே அதிபர் ஆட்சி முறை, ஒரே மொழி, ஒரே மதம் அப்படிங்கிற ஒரு போக்கெல்லாம் இவங்க என்ன, ஒரே தேர்தல் அப்படிங்கிறதெல்லாம் இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கொண்டு வருவதற்கான அனைத்து முயற்சிகளையும் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி உலகமய கொள்கை உலக மக்களுக்கு எதிரானதோ அதே மாதிரி இந்திய அரசியல்வாதிகளால், மத்திய அரசு தேசிய கட்சிகளால் கொண்டு வரக்கூடிய இந்த ஒரே நாடு, ஒரே இந்தியா, ஒரே மொழி, ஒரே பண்பாடு, ஒரே வரி, ஒரே தேர்தல் என்பதும் பெரும்பான்மையான மக்களுக்கு எதிரானது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஏன் எப்படி உலகமய கொள்கை உழைக்கும் மக்களுக்கு எதிரானது என்றால் இந்தியமய கொள்கையும் உழைக்கும் மக்களுக்கு எதிரானது. உலகம் ஒரே உருண்டை, நாடு மொழி இனம் பார்க்கக்கூடாது என்று வல்லாதிக்க நாடுகள் சொல்வது எப்படி பெரும்பான்மை மக்களுக்கு எதிரானதோ அதே போன்று ஒரே இந்தியா, இந்தியாவுக்குள் பல மாநிலங்கள் இருந்தாலும் மொழி இனம் என்று பார்க்கக்கூடாது, நாமெல்லாம் ஒரு மொழி ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஒரு பண்பாட்டை ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஒரு மதத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் இவர்கள் வைக்கக்கூடிய வாதங்களும் கண்ணோட்டங்களும் அணுகுமுறைகளும் பெரும்பான்மையான இந்திய மக்களுக்கு, உழைக்கிற மக்களுக்கு எதிரானது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த அடிப்படையில் நாம் புதிய சிந்தனையை மக்கள் மத்தியிலே கொண்டு செல்கிறோம். இதெல்லாம் வந்து புனிதமானது, பெருமைக்குரியது என்றெல்லாம் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்திய ஜனநாயகம் என்பதும் புதிய பொருளாதார கொள்கை என்பதும் பெருமைக்குரியதல்ல, அது பெரும்பான்மையான உழைக்கும் மக்களுக்கு எதிரானதாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொண்டு அந்த திசையில் புதிய மாற்று சிந்தனையை உருவாக்குவோம், மாற்று அணுகுமுறையை மேற்கொள்வோம். எந்த அரசியல் கட்சியிலும் பேசாத இது போன்ற விஷயத்தை ஏன் இவர்கள் பேச மறுக்கிறார்கள் என்ற அடிப்படையில் நாம் சிந்திக்க ஆரம்பிப்போம் என்று கேட்டுக்கொண்டு அடுத்த பதிவுக்கு காத்திருங்கள். நன்றி, வணக்கம். எத்தனை நிமிஷம்? 10 தாண்டி நினைக்கிறேன்.
16, 14.
நீங்கள் இடையில கை காமிச்சிட்டீங்கன்னா கட் பண்ணிடுவேன்.
ஆ.